بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر، هل في ذلك قسم لذي حجر؟ ألم تر كيف فعل ربك بعاد؟ إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد، وثمود الذين جابوا الصخر بالواد، وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد، فصب عليهم ربك سوط عذاب، إن ربك لبالمرصاد. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن، وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. كلا بل لا تكرمون اليتيم.
ஒழுக்கம் நிறைந்த சமுதாயமாக உருவாக்குவதற்கு எங்களுடைய மார்க்கம் கற்றுத்தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜமாஅத் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தொண்டனும் எந்த ஒரு உறுப்பினரும் வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்க மாட்டார்கள். நினைவுபடுத்திங்க. இன்றைக்கு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், சட்டத்தை மதிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அரசு ஊழியர்கள் கூட சட்டத்திற்கு எதிராக அந்த வரதட்சணை வாங்கி நடைபெறக்கூடிய திருமணங்களிலே கலந்து கொள்கிறார்கள். அந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த ஜமாத் எந்த அளவிற்கு இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதிக்கிறது பாருங்கள். சட்டத்துல இருக்கு வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியால ஒரே ஒரு அமைப்பை காட்டுங்க பார்ப்போம். வரதட்சணை திருமணத்துல நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை காட்ட முடியுமா? ஆனால் இந்த அமைப்பினுடைய தொண்டர்கள் அப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரும் வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ரத்த உறவாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய சட்டத்தில் இருக்கிற சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக, மனித நேயத்தை மனித நேயமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்களாக இந்த அமைப்பு தொண்டர்களை உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மரம் என்பது நமக்கு எவ்வளவு பெரிய பயன் தருது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்க எல்லாரும் மரத்தை வச்சுட்டு போற மாதிரி நாங்க வச்சுட்டு போக மாட்டோம். இதற்கான ஒரு செயல் திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம்.
எங்க எல்லாம் மரத்தை வைக்கிறோமோ அந்த மரத்திற்கு ஒரு பொறுப்பாளர்களை நாங்கள் நியமிக்கிறோம். அவர் தான் அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்தணும், பராமரிக்கணும், வளர்க்கணும். அத்தனை பொறுப்பும் அந்த நபரை சார்ந்தது. அவருடைய முழு பொறுப்பிலே அந்த மரத்தை ஒப்படைத்து விடுவோம். அதை வளர்த்து பெரிய மரமாக ஆக்குவது அவருடைய கடமை என்று சொல்லி கட்டளையிட்டு தான் இந்த பணியை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். ஏதோ ரோட்ல வச்சுட்டு போயிடுறாங்களே மத்தவங்க எல்லாம், அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி நாங்கள் வைக்கக்கூடியவர் அல்ல. அதே மாதிரி இந்த மரத்தினுடைய பெயரையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் மரத்தை வச்சா நம்மளும் அதுல ஹெல்ப் பண்ணி அதை வளர்வதற்கான வேலையை செய்யணும். இன்னைக்கு மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எப்படி நீர் அவசியமோ, எப்படி வெளிச்சம் அவசியமோ, எப்படி காற்று அவசியமாக இருக்கிறதோ, அனைத்தையும் தருவதற்கு இந்த மரமும் அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனும் ஆக்சிஜனை சுவாசிக்கிறோமே, இந்த ஆக்சிஜன் நமக்கு கிடைப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது? நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை கார்பன் டை ஆக்சைடாக நாம் வெளியேற்றுகிறோம். இந்த கார்பன் டை ஆக்சைடாக வெளியேற்றப்படுகிற இந்த காற்று மீண்டும் ஆக்சிஜனாக மாற்றப்படுகிற காரணத்தினால்தான் நமக்கு ஆக்சிஜன் தடையில்லாமல் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக்சிஜன் தடையில்லாமல் கிடைப்பதன் காரணத்தினால்தான் நாம் உயிரோடு வாழுகிறோம். இப்படி நாம் வெளியேற்றுகிற இந்த கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனாக மாற்றுவது எது தெரியுமா? இந்த மரங்கள் தான். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சாதாரணம்னு சொல்லி, இந்த மரங்கள் மனிதன் வாழ்வதற்காக வேண்டி பல்வேறு விதமான தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறது. இந்த மரத்தை நாம் பேணி பாதுகாத்தால் தான் நம்ம உயிரோடு வாழ முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கணும். கடந்த வாரம் சென்னையிலே ஏற்படுத்திய வர்தா புயலின் காரணத்தினால் லட்சக்கணக்கான மரங்கள் சென்னையிலே வேரோடு சாய்ந்து விட்டன. இழந்த மரங்களை மீட்டெடுக்கும் முகமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் மரங்களை நடுவதற்கான திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். அதனுடைய ஒரு கட்டமாக சென்னையினுடைய சுற்றுவட்டாரங்களுடைய மாவட்டங்களிலே இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரங்கள் இன்றைக்கு நடப்படுகின்றன. அதோடு அந்த நிகழ்ச்சியிலே வருகிற பொதுமக்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகளையும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பாடி பகுதியிலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மரங்கள் நடப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான மரங்கள் அதை பொதுமக்களுக்கு இலவசமாக இன்றைக்கு கொடுக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மொத்தம் எவ்வளவு மரம் சார்? ஒரு லட்சம் மரங்கள் நாங்கள் திட்டம் வைத்திருக்கிறோம். தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் மரங்கள் நடுவதற்கான திட்டத்தை வைத்திருக்கிறோம். இந்த பகுதியில மட்டும் பன்னிரெண்டாயிரம் மரங்கள், திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துல பன்னிரெண்டாயிரம் மரங்கள் நடுவதற்காக வேண்டி திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம்.